பேத்துக்குள்ள சண்டை வருமா?
நீங்க குக்கிங் டீமுக்கு வாங்க, பத்து தோசை சுட்டு கொடுங்க எல்லாருக்கும்.
ஆ ஓகேங்க ஓகேங்க, குடுக்குறான். கண்டிப்பா என்ன போட்டாங்கன்னா கண்டிப்பா குடுக்குறான்.
ஓ, தமிழ் தெரியாதா ராக்கி?
மாப் மாவேஸ்ல இருக்க சொல்ல அவங்கவங்க தன்னிச்சு முடிவு எடுவங்க. இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, எனக்கு கிச்சன் டீம்ல
தங்கச்சியை கேட்டு முடிவு எடுக்கவா? தன்னிச்சையா?
தன்னிச்சு முடிவு எடுவாங்க.
நான் என் தங்கச்சியை கேட்டு முடிவு எடுப்பேன்.
முடிவு எடுங்க. அ, தன்னிச்சு முடிவு எடுங்க. அவங்க சொன்னனால எனக்கு கிச்சன்
அவன் சத்தத்தை கட்டு முதல்ல மேல வந்துட போகுது, கொஞ்சம் சும்மா இருடா.
அவங்க சொன்னாங்க எனக்கு கிச்சன் டீம்ல போட்டீங்கன்னா நான் வேலையே செய்ய மாட்டேன்.
சூப்பர், நல்லா இருக்கு.
ஓகே,
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
என்ன டைம்ல வேணா போடுங்க, அந்த மொமெண்ட்ல நீங்க போடுறதுக்கு நான் பேசாம இருப்பேன், அவ்வளவுதான்.
ஆமா.
நான் இதுல போடுங்கன்னு சொல்லல, இதுல போடாதீங்கன்னு சொல்லல, அவ்வளவுதான்.
இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, அப்படி சொன்னாங்கன்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, seriously.
நான் அப்படி போட மாட்டேமா, don't worry, பயப்படாதீங்க, நான் ஒழுங்கா போடுறேன்.
ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
அதான் என்ன ஆல்ரெடி ஜெயிச்சிட்டியா?
பேசுறீங்க?
மாப்பிள, இந்த உலகம் இந்த உலகம் ஜெய்
விக்கல் விக்ரம் விக்கி இருக்க உள்ள போட்டியில.
தாண்டி தோடுறா பார்க்கலாம்.
ஜெயிக்க போறவன் பேசுறதை விட ஜெயிச்சிட்டு பேசுறவன் பேசினா நிறைய கேட்கும்.
ஐயோ சனி சொல்ல முடியல என்னால.
ஆஹா, தத்துவத்தை கக்குறான் இவனை விடுங்க.